F twenty two Raptor அழிக்கப்பட்டது. என்னடா சொல்றீங்க? F twenty two Raptor உலகத்திலேயே ரொம்பவும் தலை சிறந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வச்சு அதை எப்படி டவுன் பண்ண முடியும்? கிட்டத்தட்ட அழிக்க முடியாத ஒரு விமானத்தை அழிச்சன்னு யார் சொல்லியிருக்காங்கன்னு நான் இப்போ சொன்ன அடுத்த செகண்ட் உங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கலாம். இதை வச்சது வேற யாரும் இல்லை, ஏமனை சேர்ந்த ஹவுத்தி ரிபல்ஸ் தான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, F twenty two ராப்டரை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய கிளைமை அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக வச்சிருக்காங்க. இது எப்படி பாசிபிள் ஆச்சு? உண்மையிலேயே ஒரு ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை இப்போ இருக்க கண்டிஷன்ஸில் அதுவும் F twenty two Raptor மாதிரி விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியுமா? இல்லை ஏற்கனவே இந்த மாதிரி அமெரிக்காவோட அட்வான்ஸ்டு ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை ஏதாச்சும் ரஷ்யாவோட பழைய மிசைல் வச்சு சுட்டு வீழ்த்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், வீழ்த்திருக்காங்க. சரி, இப்போ இந்த கிளைம் எந்த அளவுக்கு உண்மையானது? உண்மையிலே அப்படி ஒரு விமானம் வீழ்த்தப்பட்டதா? ஏற்கனவே ஒரு விமானம் வீழ்த்தப்பட்டுச்சுன்னு சொன்னல, அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தின இந்த உலகத்துக்கே எடுத்து கொடுத்த பெருமை அமெரிக்காவை தான் சாரும். ஏன்னா முத முதல்ல ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்ட்னு ப்ரோக்ராம்னு இவங்க இறங்குனது இந்த F double one seven night ஹாக்னு சொல்லலாம். இந்த விமானம் தான் உலகத்தோட முதல் ஆப்ரேஷனபிள் அண்டு ப்ரோட்டோடைப்லேருந்து வெளியில் வந்த முதல் ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்ட். இந்த விமானம் வெளியில் வந்தப்போ ஒட்டுமொத்த உலகமும் இன்க்ளூடிங் ரஷ்யாவும் இந்த விமானத்தை வியந்தே பார்த்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விமானம் கேப்பபிளாக இருந்துச்சு. அமெரிக்காவை ஒரு படியில் பல படிகள் மேலே மற்ற நாடுகள் முன்னாடி இந்த விமானம் தூக்கி பிடிச்சதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த விமானத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் சோவியத் ரஷ்யாவில் ரொம்பவே பழைய மிசைலால் ஏற்பட போகுதுன்னு அமெரிக்காவுக்கு அப்போ தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளோட இறுதி கட்டத்தில் யுகோஸ்லோவியா யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அதில் இந்த கொசோவா வாரில் அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் சேர்ந்து மிகப்பெரிய தாக்குதலை இந்த நாடு மேலே பண்ணுறாங்க. அப்போது அந்த நாட்டில் இருக்கவங்க எல்லாரோட மாரல் சப்போர்ட்டையும் உடைக்கிற மாதிரி அமெரிக்கா இந்த விமானங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய விமானங்களை உள்ள அனுப்பி கண்ணா பின்னான்னு எந்த இடம்லாம் கண்ணில் படுதோ அது எல்லாத்து மேலேயும் பயங்கரமாக தாக்குதல் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட அந்த நாட்டு மக்களோட மாரல் மொத்தத்தையும் அமெரிக்காவுக்கு எதிராக போராடுற எல்லாரோட மென்டல் ஹெல்த்தையும் இது ஒட்டு மொத்தமாக சிதற அடிச்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா பார்க்குற இடத்தெல்லாம் பாம்ஸ் போடுறாங்க, பார்க்குற இடத்தெல்லாம் ஏவுகணை தாக்குதல் நடக்குது, அந்த இடமே ஒரு சுடுகாடு மாதிரி மாறிட்டு இருக்கப்போ அதை விஷுவலாக பார்க்குறவங்களுக்கு அந்த இடத்துல அவங்களோட மென்டாலிட்டி அப்படியே மொத்தமாக உடஞ்சிடும் சொல்லலாம். ஆனால் இதில் சிலர் மட்டும், சில கமாண்டர்ஸ் மட்டும் இந்த அமெரிக்காவுக்கு எப்படியாச்சும் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அப்போதைக்கு இவங்க கிட்ட இருந்தது எல்லாமே சோவியத் ஏரா பழைய மிசைல்ஸ் தான். ஆனால் இந்த பக்கம் பார்த்தோன்னா அமெரிக்கா ரொம்பவே அட்வான்ஸ்டு வெப்பன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்த கமாண்டர் என்ன முடிவு பண்ணுறாரு, எப்படியாச்சும் அமெரிக்காவோட ஒரு விமானத்தையாவது நம்ம சுட்டு வீழ்த்தி ஆகணும், எப்படியாவது இந்த ஸ்டெல்த் பாம்பரை நம்ம சுட்டு வீழ்த்தணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகளை எடுக்கிறாங்க. ஆனால் இதுலேயும் அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்படுது. ஏன்னா ஆன்டி ரேடியேஷன் மிசைலாக இருக்கட்டும், இல்லை ஸ்பை நெட்ஒர்க்காக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே அமெரிக்கா ரொம்ப பலப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த நாடு ஃபுல்லாக அங்கங்கே நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்படின்னு இருக்கப்போ இவங்களால ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கூட ப்ராப்பராக அமெரிக்கன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ண முடியல. ஏன்னா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு எதிரான ஹார்ம் ஆன்டி ரேடியேஷன் மிசைல் எல்லாமே அமெரிக்கா கிட்ட இருக்கு. ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆனது எங்கேஜ் செய்யப்பட்டாலோ இல்லை அதில் இருக்க மிசைல் ஏதாச்சும் ஃபயர் பண்ணப்பட்டாலோ அந்த ரேடார் சிக்னலை அப்படியே கேப்சர் பண்ணி அதை ஒட்டு மொத்தமாக இந்த அமெரிக்கன்ஸ் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவங்க தற்காலிகத்துக்கு அமெரிக்காவுக்கு எதிராக இருந்த எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஆமாம், உண்மையிலேயே எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணிட்டு இந்த அமெரிக்கன்ஸ் உள்ளே வந்து தாக்குதல் நடத்தினாலும் பரவாயில்ல, நமக்கான டைம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் ஷட் டவுன் பண்ணி ஒட்டு மொத்தமாக ஒழிச்சு வைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நிலமையில தான் இந்த கமாண்டர் இன்னமும் அவங்களுக்குள்ள அந்த சர்க்குலேஷன்ஸை ரொம்பவும் விரிவுபடுத்த ஆரம்பிச்சாரு. மேனுவல் இன்புட்ஸை வாங்க ஆரம்பிச்சாரு. ரேடியோ கம்யூனிகேஷன்ஸ் கூட அவரால் சரியாக நம்ப முடியல. ஏன்னா இவங்க எந்த விதமான கம்யூனிகேஷன் டிவைஸ் வச்சிருந்தாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு அமெரிக்கா ஒட்டு கேட்காத மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. சில தகவல்கள் அமெரிக்கா ஒட்டு கேட்டால் அவங்களுக்கு வெளியிலையும் போச்சு. அதனால மேனுவலாக வர விஷயங்களையும் கைப்பட இவர் கடிதங்கள் மூலியமாகவும் குவார்டினேட்ஸையும் மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் அவரோட மற்ற ட்ரூப்ஸ்க்கு அனுப்ப ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி விஷுவலாக பார்த்துட்டு ஒரு டார்கெட் இந்த இடத்துல இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸையே எங்கேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க, யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த நிலைமையில தான் சரியாக மார்ச் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நைட்டு ஒரு ஏழு மணி போல இருக்கும். அந்த டைமில் அமெரிக்காவோட இந்த பாம்பர் விமானங்களும் நிறைய போர் விமானங்களும் உள்ள நம்ம மேலே தாக்குதல் நடத்த வருதுன்ற ஒரு மிகப்பெரிய தகவல் இவங்களுக்கு கிடையாது, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். அந்த டைமில் சரியாக எல்லாத்தையும் கணக்கு பண்ணி இதில் நம்ம அடிக்கிற அடியில் அமெரிக்காவுக்கு ஒரு பேரடியாக விழணும், நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சரி அமெரிக்காவை நம்ம பயமுறுத்தணும், உலகத்தோட முதல் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம அழிச்சோன்ற பேர் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையுமே ப்ராப்பராக ஸ்கெட்ச் போட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணுறாங்க. அப்படி இருக்கப்ப தான் இது எந்த இடத்துக்கு வரப்போகுது, எந்த இடத்துல ஏற்கனவே இந்த விமானங்கள் தாக்குதல் நடத்திருக்குன்னு சொல்லிட்டு ப்ராப்பரான ஒரு பிளானை போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க கிட்ட இருந்த எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வகை ஆன்டி ஏர்கிராஃப்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை கொண்டு போயிட்டு அங்கே நிலைநிறுத்துறாங்க. ஆனால் இப்போ நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒருவேளை முன்னாடி இந்த ரேடார் யூனிட்ஸை ஆன் பண்ணி வச்சுட்டா அந்த ரேடார் எமிஷன்ஸை வச்சு இந்த விமானங்களில் இருக்க ஆன்டி ரேடியேஷன் மிசைல்ஸ் மூலமாக அதை ஒட்டு மொத்தமாக அழிச்சிட முடியும்னு சொல்லிட்டு, அதனால இந்த விமானங்கள் கிட்ட வர வரைக்கும் விஷுவலாக அந்த விமானங்கள் ஓரளவுக்கு இவங்க கிட்ட இருக்க பைனாகுலர்ஸ்லையும் மற்ற தொலைதூரத்தில் பார்க்கக்கூடிய கருவிகளோட கண்களில் தெரியிற வரைக்கும் இவங்க எல்லாருமே ரொம்ப அமைதியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களோட கெட்ட நேரம் அன்னைக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. மழை பெய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறமா ரொம்ப க்ளவுட்ஸ் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இந்த விமானத்தை ஈஸியாக அவங்களால ஃபைன் பண்ண முடியல. ஆனால் இவங்களுக்கு ஒரு பெரிய லக் அந்த இடத்துல அடிக்குது. ஆனால் அந்த விமானம் இவங்களோட கண்களுக்கு புலப்படுறதுக்கு முன்னாடியே இந்த எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவை இவங்க எப்படியாச்சும் சரி நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அழிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆக்டிவேட் பண்ணுறாங்க. அப்படி ஆக்டிவேட் செய்யப்பட்ட அந்த ரேடாரில் இந்த எஃப் டபுள் ஒன் சி விமானம் சிக்குது. அதில் ஏதோ ஒரு ஸ்டெல்த் டோர் ஓப்பன் ஆனதுனால அந்த விமானம் இந்த ரேடாரோட கண்களில் சிக்குது. இந்த மிசைல் இங்கேருந்து இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ரெண்டு மிசைலை அந்த விமானத்தை நோக்கி அனுப்புகிறாங்க. அப்படி போகப்பட்ட அந்த மிசைல் அந்த விமானத்தை நோக்கி வரும்னு சொல்லிட்டு அதை ஓட்டின விமானிக்கு தெரியல. ஏன்னா அந்த விமானத்தில் அப்போதைக்கு ப்ரீ வார்னிங் சிஸ்டம்ன்றது ஒன்று கிடையாது. அப்படி அவரை நோக்கி திடீர்னு மேகத்துக்கு நடுவுல இருந்து ஒரு ரெண்டு மிசைல் வர்றதை அவர் கவனிக்கிறாரு. அதில் முதல் மிசைலானது இந்த விமானத்தை மிஸ் பண்ணி போயிடுது, ஆனால் வெடிக்கலை. ஆனால் ரெண்டாவது வந்த மிசைல் இந்த விமானத்துக்கு ரொம்ப பக்கத்தில் போயிட்டு, அந்த விமானத்து மேலே மோதலை, ஆனால் அந்த விமானத்துக்கு ரொம்ப பக்கத்தில் போயிட்டு வெடிச்சு செதறுது. அது வெடிச்சு செதறின அந்த இம்பாக்டாலையும் அதுலேருந்து வெளியில் வந்த ஷார்ப்னல்ஸாலையும் இந்த எஃப் டபுள் ஒன் செவன்ன்ற விமானம் ஒட்டு மொத்தமாக டேமேஜ் ஆகுது, கீழே விழுந்து வெடிச்சு செதறுது. நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன், நிறைய ஃப்ராக்மெண்டேஷன் வார்கெட்னா என்ன, ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லேருந்து போகிற மிசைல் நேரடியாக போயிட்டு அது மேலே மோதி தான் அதை அழிக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. அது பக்கத்தில் போயிட்டு வெடிச்சாலே போதும், அதோட இம்பாக்டில் அந்த விமானம் மொத்தமாக டேமேஜ் ஆகிடும்னு சொல்லிட்டு. இது ப்ராக்டிக்கலாக நடந்த ஒரு எக்ஸாம்பிள். எப்படி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல் பக்கத்தில் போய் வெடிச்சா கூட அதோட இம்பாக்ட்லையும் ஷார்ப்னல்ஸாலையும் இந்த ஏர்கிராஃப்ட் டேமேஜ் ஆகும்னுட்டு. அப்படி கீழே விழுந்த இந்த விமானத்தை ஒட்டுமொத்த அந்த நாட்டில் இருக்கவங்களும் கொண்டாடுறாங்க. அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கத்தையும் ஒரு மிகப்பெரிய அவமானத்தையும் ஏற்படுத்திடுச்சு. ஏன்னா கரண்ட்டாக அப்போது உலகத்தில் இருந்த ஒரு மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஃபைட்டரும் அதுதான். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட முதல் ஸ்டெல்த் விமானங்கிறதுனாலையும் அதுக்கு அவ்வளோ பேர் இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையும் இந்த ஒரே ஒரு மிசைல் அட்டாக் ஒட்டு மொத்தமாக அழிச்சிருச்சு. அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவு ஏற்படுத்துச்சு. சரி, இது வந்து ப்ரீவியஸாக நடந்தது. இப்போது இந்த எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் எப்படி சுட்ட வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்கன்னா, கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை இந்த ஏமன் மேலே பண்ணியிருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். ரிப்பீட்டடாக ஒரு ரெண்டு மூணு வீடியோஸில் கரண்ட் அப்டேட்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம். அப்போது அந்த டைமில் தான் இந்த ஏமன் கிட்ட இருந்த Soviet era air defence systems வச்சும் நாங்கள் இந்த எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை வீழ்த்திருக்கோம்னு சொல்லிட்டு ஹவுதிஸ் ஒரு மிகப்பெரிய கிளைம் வச்சிருக்காங்க. இது சாதாரணமான கிளைம் கிடையாது. ஏன்னா ஹவுதிஸ் கிட்ட அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு வெப்பன்ஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தோன்னா எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர்ன்றது இன்னைய தேதியில் உலகத்தில் அதுதான் டாப் ஃபைட்டர் ஜெட். அதுக்கு அடுத்த கேட்டகரியில் தான் மற்ற எல்லாமே வரும். ஏன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு ரொம்ப ஃபைட்டர் ஜெட்டானது இந்த எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர். அதை சுட்டு வீழ்த்தணுன்றது தியரெட்டிக்கலி பாசிபிளாக இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக இது வரைக்கும் எங்கேயும் நடந்ததில்லை. மேபி நடக்குமான்றது கூட தெரியல இன்னும் சில வருஷத்துக்கு. ஏன்னா இதை விட இன்னும் அட்வான்ஸ்டு ஏர்கிராஃப்ட் சிஸ்டமோ இல்லை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோ வந்தால் தான் இந்த எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை பாசிபிளாக எங்கேஜ் பண்ண முடியுமா இல்லையான்றது ஒரு காம்பேட் சுச்சுவேஷனில் தான் தெரியும். ஆனால் இந்த ஹவுதிஸ் இப்படி ஒரு கிளைமை வச்சது நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அட்டாக்ல எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர்ன்றதே பயன்படுத்தப்படலன்னு சொல்லிட்டு சில எஃப் சிக்ஸ்டீன்ஸும் எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட்ஸ் மட்டும் தான் பயன்படுத்தப்படுது. அப்புறம் யூரோப்பை சேர்ந்த டைஃபூன் வகை விமானங்களை தான் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஹவுதிஸ் அவங்களோட கிளைமில் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு. மேபி இது ஹவுதிஸோட ஒரு ஸ்டண்ட்டாக கூட இருக்கலாம். அப்படி இல்லையா அமெரிக்காவுக்கு பேரை கெடுக்கணுன்றதுக்காக அவங்க வச்ச ஃபால்ஸான ஒரு கிளைமாக கூட இருக்கலாம். ஆனால் இதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் ஹவுதி கிட்ட கிடையாது. ஏமனில் இருக்க சனா மேலே அமெரிக்கன்ஸ் அட்டாக் பண்ணப்போ தான் இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தப்பட்டதா ஹவுதி சார்பில் இருந்து ஒரு மிகப்பெரிய கிளைம் வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே சோவியத்தோட ஒன்று ரெண்டு வெப்பன்ஸும், அது மட்டும் இல்லாமல் நிறைய man portable air defence system தான் இருக்குது. அவங்க எப்போ இந்த கேபிட்டலை டேக் ஓவர் பண்ணாங்களோ அப்போது அந்த கவர்மெண்ட் கிட்ட இருந்த சில வெப்பன் சிஸ்டம் இவங்களுக்கு போச்சு. அது மட்டும் இல்லாமல் சோவியத் ரஷ்யா கிட்ட இருந்து இப்போ கரண்ட்டில் இருக்க ரஷ்யா கிட்ட இருந்து ஈரானுக்கு போல சில வெப்பன்ஸ் இவங்க கிட்ட வருது. உதாரணத்துக்கு கார்னெட் ஆன்டி டேங்க் மிசைலாக இருக்கட்டும், இல்லை சோவியத்தோட இன்னும் சில வெப்பன்ஸாக இருக்கட்டும், சில ஆன்டிஷிப் மிசைல்ஸாக இருக்கட்டும், இது மட்டும் தான் இந்த ஹவுதிஸ் கிட்ட இருக்க தவிர எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை வீழ்த்துற அளவுக்கு ஒரு வெப்பன் சிஸ்டம் இவங்க கிட்ட இல்லைன்றது தான் உண்மை. அதனால கண்டிப்பாக இந்த எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை இவங்களால சுட்டு வீழ்த்திருக்க முடியாது. இது ஒரு ஃபால்ஸ் கிளைம்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை ஹவுதி சுட்டு வீழ்த்துறோன்னு சொன்னது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு முன்னாடி வரலாற்றில் ஒரு ஸ்டெல்த் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது, சாதாரணமான ஒரு எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சு சுட்டு வீழ்த்தப்பட்டது நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.